காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே பாப்பநல்லூர் கிராமத்தில் மழைநீர் கால்வாய் அடைப்பை நீக்க கோரி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மீது காவல் நிலையத்தில் பொய் புகார். உத்திரமேரூர் காவல் நிலையத்தில் போலீசார் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்வதாக கூறி நியாயமான முறையில் விசாரணை நடத்த உத்தரவிடக் கோரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கிராம மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா பாப்பநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். இவர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் ஊராட்சிக்கு உட்பட்ட மாதா கோவில் திருப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மழைநீர் கால்வாயை அதே பகுதியில் வசிக்கும் மேரி மேக்சிக் என்பவர் மணல் மூட்டை கொண்டு அடைத்துவிட்ட காரணத்தினால் தண்ணீர் செல்லாமல் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரிடம் பன்னீர்செல்வத்திடம் தெரிவித்த நிலையில் மழைநீர் கால்வாய் அடைப்பை அகற்றுமாறு ரோஸ்மேரி குடும்பத்தினரும் தெரிவித்த நிலையில் அவர்கள் பன்னீர்செல்வத்தை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். மேலும் ரோஸ்மேரியிடம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பன்னீர்செல்வம் தகாத முறையில் நடந்து கொண்டார்கள் என உத்திரமேரூரில் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். புகார் குறித்து உத்திரமேரூர் போலீசார் அழைத்த நிலையில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பன்னீர்செல்வம் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளார். அங்கே உத்திரமேரூர் போலீசார் நியாயமான முறையில் விசாரணை மேற்கொள்ளாமல் மேரி மேக்சிக்கு சாதகமாக விசாரணை செய்து கொண்டனர். இதனால் பாதிக்கப்பட்ட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக கிராம மக்கள் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு நேரடியாக வந்து பொய் புகார் அளித்துள்ள மேரி மெக்சி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்திரமேரூர் போலீசார் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளாமல் நியாயமான முறையில் விசாரணையை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
என் பேர் பன்னீர்செல்வம், பாப்பநல்லூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். கடந்த மூணாம் தேதி வழி பிரச்சனையும் தெரு பிரச்சனைக்கோசம் போனோம். நான் வந்து என்ன பண்ணிட்டேன், தற்செயலாக போயிட்டு ஒரு வேலை விஷயமா வந்தால் தலைவர் கணவரும் வார்டு நம்பர் மகனும் லூர்து நின்றுந்தாங்க. என்ன துணைத் தலைவர் உன் பகுதியில் நடக்கிறத நீ கேட்கலையா அப்படின்னு நின்று நான் என்ன பண்ணேன் கேட்டேன். பொது நியாயத்துக்கு தான் கேட்டேன், என் தனிப்பட்ட இதுக்கு கேட்கல. கேட்ட பிற்பாடு அவங்க ஒரு வித்தியாசமாக ஒரு வார்த்தை கேட்டாங்க. நான் ஒரு இடம் கேட்டுங்கிறேன் வழி பிரச்சனைக்கு, அவங்க காவா பிரச்சனைக்கு எல்லாமே இப்படி தான் பண்ணுறாங்களா குறுக்கட்டாங்க. நான் கேட்டது உண்மை. அவங்க எடுத்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த கர்னேலும் கர்னேல் மருமகம் தவறான வார்த்தை. அதை வந்துட்டார் மயிறு அப்படின்னு நான் என்ன சொன்னேன், என் கருத்தை மரியாதை கேட்டு போறேன். யாரை வந்து மயிறுன்ற, தெரு பொது காவா பொது என்ன அப்படின்ற. இதே பலராம இருக்கிற அப்பதான் இல்லை ஊருத்துக்கிறவள என்ன ஏதுன்னு கேட்டுக்கல. நான் போயிட்டு தீபாவும் இருக்கிறாரு. அந்த அம்மா என்ன கேக்குறாங்க, ரெண்டாவது இவர் பருப்பு வந்துட்டாருன்னு. உன்ன அப்பதான் என் தம்பி கோவம் வந்துச்சு, கூட இருக்கிறாங்க பருப்பு நான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை எனக்கு தாங்க முடியாம தான் நான் திட்டி ரெண்டு வாரம் திட்டேன். உன் வீட்டு வழியில விவோ கேட்டுக்க மரியாதை போங்கன்னு சொன்னேன். இதை வந்து என் மேல தவறுதா போட்டு என்னை துணி பிடிச்சி தான் என்னை பிடிச்சி தள்ளணும் அடிச்சுட்டான்னு சொல்லிட்டு என் மேல என் தம்பி மேல என் பையன் மேல கொடுத்தாங்க. இதே தலைவர் பலராம இருந்தாப்புலையே உத்திரமேரூர் காலத்துல போய் கொடுத்தாங்க, பொழி கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களுக்கு உடந்தியா என்ன ஒரு வார்த்தை கூட இல்லை. இது போல வந்திருக்கிறாங்க, கூட இருந்தவங்களை கேட்டு பாருன்னு சொல்றேன். எஸ்ஐ எடுத்துக்கல, சண்முக எஸ்ஐ இன்ஸ்பெக்டரும் எடுத்துக்கல. நாளைக்கு வாங்க பத்து மணிக்கு. நாங்க நாங்க மறுபடியும் என்ன பண்றாங்க, ஃபோன் பண்ணி என்னை மிரட்டி நாலு மணிக்கு வருவீங்களா, வந்தாவா இல்லை தூக்கி வந்து என்ன பண்ணுவோன்னு தெரியாது அப்படின்ட்டு மிரட்டினாங்க. நான் உடனே இந்த எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து மனு கொடுத்துருக்குறேன். எனக்கு தீர்வு கரெக்டாக இல்லைடானா மறுபடியும் என்ன நான் பண்ணுவேன்னா அதை வேலையை பண்ணுவேன்.